சுத்த சன்மார்க்கத்தை நான் ஃபாலோ பண்ணுறேன், நான் ஒரு சுத்த சன்மார்க்கி, அக்மார்க் சன்மார்க்கி நான் தாண்டா அப்படின்னு இருக்கின்ற இங்கே நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சைவ சமயத்தோட ஆச்சாரமான நெற்றியில் பட்டை போடுற பழக்கத்தை வந்து விடாமல் வச்சுருக்காங்க. ஸோ வள்ளலார் வந்து சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகள் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லுவார்னா, சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள், அதுக்கப்புறம் அதில் இருக்கின்ற ஆச்சார சங்கற்ப விகற்பங்கள் எல்லாம் சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடை அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருப்பார். ஸோ சைவ சமயத்தோட ஆச்சாரம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நெற்றியில் பட்டையை போட்டுக்கிறது, சரிங்களா? அதாவது சுட்ட மாட்டுச்சாணத்தை வந்து நெற்றியில் போட்டுக்கிறது தான் வந்து சைவ சமயத்துக்கு உட்பட்ட ஒரு ஆச்சாரம். இதெல்லாம் தான் தடை அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. இவ்வளோ தெளிவாக அவர் சொல்லியுமே வந்து இங்கே நிறைய சன்மார்க்க வேடதாரிகள் ஊடுருவி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அது வந்து புரியல அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அவங்க இன்னுமே வந்து இந்த சுட்ட மாட்டுச்சாணத்தை வந்து நெற்றியில் பூசிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த மாட்டுச்சாணம் அணிகின்ற பழக்கம் எதிலிருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத வேதத்திலிருந்து தான் வந்துச்சு. சிவமகா புராணம், நம்ம வேத வியாசர் எழுதிய சிவமகா புராணம், வேதங்கள் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும், ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து வந்தது தான் இந்த சுட்ட மாட்டுச்சாணத்தை நெற்றியில் பூசுகிற பழக்கம். ஸோ வேதமே பொய்ன்னு வள்ளலார் சொல்லிட்டாரு, ஆச்சாரமும் பொய் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் பொய்ன்னு சொல்லியுமே ஏன் நீங்கள் இன்னும் மாட்டுச்சாணத்தை வந்து நெத்தியில் பூசிட்டு இருக்கீங்க? எப்போ தான் உங்களுக்கு ஆன்ம அறிவு விளங்கி இதெல்லாம் சுத்த சன்மார்க்கத்திற்கு தடை அப்படின்னு இதிலிருந்து வெளியே வருவீங்க? நமக்கு டைம் இல்லை. ஸோ சீக்கிரமாக இந்த சமய ஆச்சாரத்தெல்லாம் விட்டு வெளியே வாங்க, வந்து சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்களாக இருங்க.